அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். மனிதனுடைய அடிப்படை தேவைகளினுடைய வரிசையிலே முதலில் நாம் வைத்து பேசுவது உணவு பழக்கத்தை. அடுத்ததுதான் உடுத்திக்கொள்ளும் உடையும் இருப்பதற்கான உறையுள்ளும். அந்த அளவிலே எல்லா வகையான ஜீவராசிகளுக்கும் உண்ணும் உணவுதான் அடிப்படையான சக்திக்கான விஷயமாயிருக்கிறது. எந்த ஒரு செயலையும் நாம் செய்வதற்கு உடம்பு ஒத்துழைக்க வேண்டும். அதனால்தான் உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்றார் திருமூலத்தேவநாயனார். உயிர் என்பது இங்கே ஆன்மாவை குறிக்கும். ஆன்மாவினுடைய முன்னேற்றத்தை பற்றி நாம் சிந்திக்க வேண்டுமென்றால் அந்த சிந்தனைக்கும் செயலாற்றுவதற்கும் உடலிலே பலம் இருக்க வேண்டும். அதனால்தான் பழைய சமூகங்கள் எல்லாம் மிகவும் தொன்மை காலம் தொடங்கியே அவர்கள் வாழக்கூடிய பகுதி, அங்கே இருக்கக்கூடிய பருவம், இதை கணக்கில் கொண்டு இந்த மாதிரியான பகுதியிலே வாழும் நமக்கு இதுதான் சரியான உணவு வகையாக இருக்கும் என்பதை கருத்தில் கொண்டார்கள். இயற்கையினுடைய அறிந்து கொள்ள முடியாத விந்தைகளிலே ஒன்றுதான் உலகின் பல்வேறு பகுதிகளிலும் மிகவும் கடுமையான வெவ்வேறுபட்டதாக இருக்கக்கூடிய வெப்பநிலைக்கு தகுதியாய் அந்தந்த பகுதியிலே உணவு வகைகள் கிடைக்கும்படியாக செய்திருக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு. இதிலே இந்திய திருநாடு பெரும்பான்மை சம அளவிலான பருவத்தை கொண்டிருக்கக்கூடியது. இங்கே பல்வேறு பகுதிகளிலும் போதுமான மழை பெய்தும் பல மாதங்கள் வெப்ப மிகுதியாலும் குளிர்காலங்களும் இருக்கும்படியாய் எல்லாவிதமான பருவங்களையும் பிரித்து ஒவ்வொரு அளவிலே நாம் அனுபவிக்கும் விதமாக இருக்கிறது. அதேபோல் வடக்கே பனிபடர்ந்த இமயமலையிலிருந்து தெற்கே முக்கடல் சங்கமிக்கும் குமரிப்பகுதி வரையிலும் பல்வேறு நதிகள் ஓடியும் மண்வளங்களை பெருக்கியும் இருப்பதாலே இங்கே விவசாயம் என்பது மிகவும் பரந்துபட்ட ஒன்றாய், மிகவும் செழிப்பான ஒன்றாய் பல ஆயிரம் ஆண்டுகளாக இருந்து வர பார்க்கிறோம். அதனால்தான் நம்முடைய வழிபாட்டு மரபில் கூட ஏற்கலைப்பையை கையில் ஏந்திய நிலையிலே திருமாலின் பலராமன் என்ற ஒரு திருவுருவத்தை நாம் வழிபட்டு வருகிறோம். பரிபாடல் குறிப்புகளிலே மதுரையைச் சுற்றியிருக்கும் பகுதிகளில் விவசாயம் செய்யக்கூடிய குடிகளிலைச் சேர்ந்தவர்கள் அவர்கள் பலராமனை வழிபடுவதை மிகவும் தொன்மையான வழக்கமாக கொண்டிருந்ததை பரிபாடல் குறிப்புகள் மூலமாக 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இங்கே திருமாலின் அவதாரத்தில் ஒன்றாய் கருதப்படும் பலராமனை வழிபடும் மரபு இருந்து வருவதை பார்க்கிறோம். அந்த விதத்தில் விவசாயம் என்னும் இந்த மிக தொன்மையான தொழில் அது மக்கள் நலன் சார்ந்த தொழில்களிலே முதன்மை நிலையில் வைத்து பார்க்கப்படுகிறது. மண்ணும் நீரும் இது இரண்டும் தான் இதற்கு ஆதாரப் பொருளாக இருக்கிறது. அந்த மண்ணின் தன்மையை அறிந்து கொண்டு கிடைக்கக்கூடிய நீரின் அளவை கணக்கில் கொண்டு இந்த பகுதியிலே இதை விதைத்து இப்படி அதை அறுவடை செய்யலாம் என்பதை பலாயிரம் ஆண்டுகளாக பல்வேறு பரிசோதனைகளின் மூலமாக சோதனைகளின் மூலமாக அறிந்து தெரிந்து கொண்டு அந்த மரபை கடைபிடித்து வருகிறார்கள்.
ஒவ்வொரு பகுதியிலும் இத்தனை போகங்கள் விளையும் என்ற கணக்கும் இங்கே பல நூறு ஆண்டுகளாக இருந்து வரக்கூடியதுதான். சென்ற நூற்றாண்டில் கூட பசி, பஞ்சம், பட்டினி இவைகளெல்லாம் தலை தூக்கிய போது பல ஆண்டுகளாக இங்கே கடைபிடித்து வந்த விவசாய முறைகளிலே மாற்றம் ஏற்படுத்துவதற்கான காலமாய் அதை கணித்து கொண்டு பல்வேறு அறிவியல் சார்ந்த ரசாயன கலப்பினோடு கூடிய மாற்றங்கள் நிகழ்த்தப்பட்டன. அதற்கு முன்பாக இங்கே இருந்த ஜனத்தொகைக்கு போதுமான உணவு கிடைத்ததாகத்தான் பெரும்பான்மை வரலாற்று சான்றுகள் மூலமாக நாம் அறிய முடிகிறது. அப்படி இங்கே நெல்லும் கோதுமையும் கரும்பும் என்று இப்படி தொடங்கி பல்வேறு வகையான நெல் வகைகள், பல்வேறு வகையான பயிர் விவசாயம் இவைகளெல்லாம் தொன்று தொட்டு இருந்து வர பார்க்கிறோம். இந்திய மரபிலே இங்கே இருக்கக்கூடிய உணவு பழக்க வழக்கத்திற்கு இங்கே பயிர் செய்யப்படும் விதைகள், அவற்றிலிருந்து விளையக்கூடிய பொருட்கள், இதை வைத்துத்தான் நம்முடைய உணவு மரபு கூட இருந்து வர பார்க்கிறோம். அப்படி மிகவும் சிறப்பாய் அறியப்படும், மிகவும் தொன்மையானதாய் கருதப்படும் விவசாயத் தொழில், உழவுத் தொழில் மக்களினுடைய அடிப்படை வாழ்வாதாரத்திற்கான முதல் படியிலே இருக்கும் தொழிலானபடியாலே அதற்கொரு தெய்வீக தன்மையை சொல்லி அதை வணங்கியும் அதை ஏற்றுக்கொண்டிருப்பவர்களை, அதை தங்களுக்கான தொழிலாய் ஏற்றுக்கொண்டிருப்பவர்களை கொண்டாடியும் வருகிறோம். அந்த விதத்திலே தமிழர்கள் பொங்கல் திருநாளின் ஒரு அங்கமாக பொங்கல் திருநாளிற்கு 2 நாட்கள் கழித்து வரும் நாளை உழவர் திருநாளாக உழவு செய்வதை தங்களுக்கான தொழிலாய் கொண்டிருப்பவர்களை நினைத்து போற்றும் தினமாக வைத்திருக்கிறார்கள். அதே நாள்தான் காணும் பொங்கலாகவும் இருந்து வர பார்க்கிறோம். அன்றைய தினம் ஒருவரை ஒருவர் கண்டு மகிழ்ந்து நன்றி தெரிவித்துக் கொண்டும் நட்பு பாராட்டிக் கொள்வதற்குமான நாள். கிராமப்புறங்களிலெல்லாம் இன்றும் கூட வண்டி கட்டிக்கொண்டு அந்த நாளிலே உறவினர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அந்த ஊரின் அருகிலே இருக்கக்கூடிய சுற்றுலா தலத்திற்கு சென்று அங்கே எல்லோருமாக அமர்ந்து சிரித்து பேசி மகிழ்ந்து ஒரு நாள் ஓய்வெடுத்து கொள்ளும் விதமாக அந்த நாள் இருக்க பார்க்கிறோம். நகர பகுதிகளில் கூட, குறிப்பாக சென்னை நகரத்திலே அன்றைய தினம் பல ஆயிரம் மக்கள் கடற்கரை பகுதிகளிலே கூடி ஒருவரோடொருவர் கலந்து பேசியும் குடும்பத்தில் இருந்த மனமாற்றங்கள், சச்சரவுகள் இவையெல்லாம் தீர்ந்து நல்ல விதத்திலே இனி உறவு முறையை, நட்பு முறையை பேணுவோம் என்று கூடி பேசி பிரியும் நிகழ்ச்சியாக அந்த நாள் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் இந்த விவசாயம் என்று அறியப்படும் தொன்மையான அந்த வழக்கத்தை நினைவில் கொள்வதற்கான காரணம் என்ன? ஒவ்வொரு நாளும் காலை பொழுது விடிந்ததிலிருந்து நமக்கு அந்தந்த வேளைக்கான உணவிற்காகத்தான் நாம் பணிகளையெல்லாம் மேற்கொண்டிருக்கிறோம். சூரிய உதய காலத்திலிருந்து பணிக்கென்று புறப்படுபவர்கள், வேலை தேடிச் செல்பவர்கள் சூரிய அஸ்தமனம் வரையிலும் கடினமாக உழைத்து சேர்த்த பணத்தை கொண்டு என்ன செய்கிறோம் என்று பார்த்தால், மாலை வேளையிலே வீட்டிற்கு வந்து குடும்பத்தினரோடு சேர்ந்து உணவு உண்டு மகிழ்ந்து உறங்கச் செல்கிறோம்.
அப்படி பார்த்தால் உண்ணும் உணவும் கொள்ளும் உறக்கமும் தான் உடம்பினுடைய ஆரோக்கியத்திற்கான அடிப்படை தேவையாக இருக்கிறது. எத்தனையும் ஓடி ஓடி சேர்த்த செல்வமெல்லாம் நிறைவிலே போதுமான அளவிற்கு உண்பதற்கும் தேவையான நேரத்திற்கு உறங்குவதற்குமாய்த்தான் முடியும் என்று கூட தாயுமானவ சுவாமிகள் கூறுகிறார். அந்த விதத்திலே சேர்த்த செல்வத்தை கொண்டு நாம் செய்யும் முதல் தொழில் நல்ல தரமான உணவு உண்பது. அந்த உணவை உண்ணும் போதெல்லாம் இந்த உணவை எனக்காக என்றோ ஒரு நாள் யாரோ படைத்தார்கள், அவர்களுக்கு நன்றி கூறுகிறேன் என்ற நன்றி எண்ணத்தோடு உண்பது நம்முடைய பழைய வழக்கம். அன்னமிட்ட கைக்கு 1000 கோடி நமஸ்காரம் என்று பழைய சொலவாடை ஒன்று உண்டு. எந்த நேரத்திலும் பசித்தவர்க்கு உணவிடுவதை பெரிய தானமாக கருதும் நம் மரபிலே அந்த உணவை விளைவித்து கொடுத்த விவசாயிக்கு நன்றி கூறுவதும் நாள்தோறும் அவர்களை நினைத்து மகிழ்வதும் வழக்கமாயிருந்து வந்திருக்கிறது. ஒரு ஆண்டின் எல்லா நாட்களிலும் நிலத்தில் இறங்கி அந்தந்த காலத்திற்கேற்றாற் போலே பணி செய்யும் விவசாயி தன்னுடைய வருஷக்கணக்கிலே ஒரு நாள் ஓய்விற்கான நாளாய் கொண்ட நாள்தான் உழவர் தினமாக கருதப்படுகிறது. அதையும் பொங்கலோடு ஒட்டியே கொண்டாடி வரும் மரபிலே அவர்களுக்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய முக்கியத்துவத்தையும் அதன் மூலம் அவர்களுக்கு நாம் நன்றி மறவா நிலையிலே இருப்பதையும் ஒவ்வொரு ஆண்டும் நினைத்து பார்த்து கொள்ளலாம். காணும் பொங்கலும் உழவர் தினமும் ஒரு சேர கொண்டாடப்படுவதிலே தான் எத்தனை அழகான ஒரு சுவையோடு கூடிய பண்டிகை தினமாக இது அமைகிறது. எல்லோரும் ஒன்று கூடும் இடத்தில் கூட இனிப்பு வகைகளையும் அன்ன வகைகளையும் உண்டு மகிழ்கிறோம். அந்த நேரத்தில் கூட இதை விளைவித்து கொடுத்தவர் யாரோ அவருக்கு நன்றி என்று கூறும் விதத்தில்தான் நம்முடைய இந்த பண்டிகை வழக்கம் இருக்க பார்க்கிறோம். தொன்மையான விவசாய மரபுகள் இந்தியாவிலே பன்னெடுங்காலமாக அனுஷ்டித்து வரப்பட்டாலும் அதிலே அவ்வப்போது ஏற்பட்ட மாற்றங்கள் அதெல்லாம் நம்முடைய நன்மை கருதியே நடந்ததாய் கொள்கிறோம். அதனால்தான் தான் இத்தனை காலமும் தொடர்ந்து செய்து வந்த மரபிலே மாற்றங்கள் வரும்போது அதை எடுத்துக்கொள்வதற்கான முன்னெச்சரிக்கை விவசாயினிடம் இயல்பிலேயே இருக்க பார்க்கிறோம். அப்படி ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள் மக்களுக்கு நன்மை விளைவிக்காது என்று அறிந்து கொண்டால் இயற்கையிலேயே அறிவியல் பார்வையோடு கூடிய அனுபவ ஞானத்தால் உயர்ந்தவரான விவசாயி உடனடியாக அதை எதிர்க்கவும் பார்க்கிறார். இப்படி பல்வேறு சச்சரவுகள் இதையெல்லாம் தீர்த்துத்தான் இந்தியாவில் விவசாய தொழில் பன்னெடுங்காலமாக இருந்து வருகிறது. அந்த விவசாய மரபிலே ஒவ்வொரு பகுதியிலும் இந்தந்த காலத்தில் இதை விதைவிப்பது, அது வளருவதற்கான காலம் இது, அந்த குறிப்பிட்ட காலத்திலே வரக்கூடிய மழை முதலியவற்றை கணக்கில் கொண்டு பெறக்கூடிய பொருட்களை விளைவித்து அதிலே தனக்கானவற்றை சேகரித்து கொண்டு மிஞ்சியதை கடைத்தெருவுக்கு கொண்டு வந்து விற்று அதன் மூலமாக பணம் பெறுவது இவருடைய மரபு.
இந்த தொழில் இன்னும் சொல்லப்போனால் உலக நாடுகள் எல்லாவற்றையும் கணக்கில் கொண்டாலும் இருக்கக்கூடிய அமைப்பாக அமைந்திருக்கும் ஒரு தொழில் வகையிலே முதல் முதலில் தோன்றியதாயும் மிகவும் தொன்மையான தொழிலாகவும் இதை நாம் பார்க்கலாம். இத்தனை சிறப்புகள் கொண்ட விவசாயியினுடைய வாழ்க்கையை நாம் ஒவ்வொரு நாளும் போற்றும் விதமாக, உண்ணும் போதெல்லாம் அவர்களை நினைத்து கொள்ளும் விதமாக இருக்க, அதற்கு பல நேரங்களிலும் நாம் மறந்து போவதாலே ஆண்டில் ஒரு நாள் அவர்கள் செய்யும் இந்த பணியை நினைத்து அதனுடைய சிறப்பையும் அதன் பின்னால் இருக்கக்கூடிய கடினமான உழைப்பையும் கருத்தில் கொள்ளும் விதமாக இந்த நாளை பார்க்கிறோம். அதற்காகத்தான் தமிழகத்தில் பொங்கல் திருநாளை ஒட்டி உழவர் திருநாள் என்ற இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. உழவு தொழிலுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஏர், கலப்பை, இயந்திரங்கள், அவர்கள் அதற்கு பயன்படுத்தக்கூடிய மருந்து வகைகள், உர வகைகள் எல்லாவற்றையும் பற்றி ஒரு அடிப்படை அறிவாவது எல்லா தரப்பு மக்களிடையேயும் இருக்க வேண்டும். அப்போதுதான் ஒவ்வொரு நாளும் காலை முதல் மாலை வரை அவர்களுக்கான பணிகளுக்காக அவர்கள் பிரித்து கொண்டு அந்தந்த காலத்திலே பருவத்திற்கேற்றாற்போல் பயிரை வளர்த்து வரும் நேரத்தில் உரமிடுவதும், பூச்சிக்கொல்லிகள் தெளித்து பூச்சிகளிடத்தே இருந்து அதை பாதுகாப்பதும், சரியான நேரத்தில் மழை பெய்யாவிட்டால் அதற்கு இரண்டாம் பட்சமாக ஆற்று நீரையும், இன்னும் சொல்லப்போனால் மற்றைய விதத்திலாவது நீரை சேகரித்து அதை கொண்டு விதைத்த பயிரை வளர்த்து பார்த்தும் ஒவ்வொரு பயிரையும் அவர்கள் ஒரு உயிராக, ஒரு குழந்தை போலே பாவிப்பார்கள். வீட்டிலே பிறந்த குழந்தையை வளர்ப்பது போல்தான் ஒவ்வொரு நாற்றை நடும்போதும் இது நல்ல விதத்தில் வளர்ந்து அதிலிருந்து பெறக்கூடிய நெல் அதை உண்பவர்களுக்கு பசியாற்றக்கூடியதாய் அவர்களினுடைய உடலாரோக்கியத்திற்கு தேவையானதாய் அமைய வேண்டும் என்று அதை கருத்தில் கொண்டு செயல்படுபவர்கள். அவர்களுக்கு தகுதியாக அவர்களினுடைய சிறப்பை நினைக்கும் விதமாக ஒரு நாளை கருத்தில் கொண்டிருப்பதுதான் நம்முடைய பழக்கம். விவசாயிகளினுடைய தேவையை அறிந்து அவ்வப்போது பூர்த்தி செய்வதற்கு அரசு ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு திட்டங்களையும் அதன் மூலமாக அவர்கள் அடையக்கூடிய நன்மையை கருத்தில் கொண்டும் செயலாற்றி வருவதை பார்க்கிறோம். இந்த காரணத்திற்குத்தான் அவர்களுக்கென்று சிறப்பான செயல் திட்டங்கள் அமைக்கப்பட்டு அதன் மூலம் அவர்கள் பயனடைந்து அந்த பயன் அவர்களுக்கு மேலும் இந்த தொழிலை தொடர்ந்து செய்வதற்கான ஒரு உத்வேகத்தை தரும் விதமாக அமைத்திருக்கிறது. தமிழகத்தில் மட்டுமல்லாது இந்தியா எங்கிலும் இருக்கக்கூடிய விவசாயிகள் அவர்களுடைய பல நூறு ஆண்டு பழக்க வழக்கங்களை அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு வழங்கி அதன் மூலம் இவர்கள் அறிந்து கொண்ட அந்த அனுபவ பாடத்தை கொண்டு அவர்களுடைய முன்னோர்கள் கடைபிடித்து வந்த விதத்திலேயே, ஆனால் அதற்கிடையே காலமாற்றத்திற்கேற்றாற்போல் புகுத்தப்பட்ட புதுமையையும் உள்வாங்கிக் கொண்டு நல்ல முறையிலே விவசாயம் செய்து பல நேரங்களில் உலக நாடுகளுக்கு தேவைப்படும் போதெல்லாம் இந்தியாவிலிருந்து அதை ஏற்றுமதி செய்யக்கூடிய நிலைக்கு உயர்ந்திருக்கிறோம். குறிப்பாக சுதந்திரத்திற்கு பிறகு விவசாய தொழிலிலே ஏற்பட்டிருந்த பின்னடைவுகளெல்லாம் சில பத்தாண்டுகளுக்குள்ளாக பல்வேறு சிறப்பான திட்டங்களின் மூலமாக தீர்த்து வைக்கப்பட்டு இந்தியா தனித்திறமையோடு கூடிய தன்னிறைவோடு கூடிய விவசாயத்தை முன்னெடுத்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பை பார்க்கிறோம்.
இத்தனை மாற்றங்களுக்கு பின்னாலேயும் இத்தனை சமூக மாற்றங்கள், கலாச்சார மாற்றங்கள் இதெல்லாம் நடந்தாலும் கூட இந்தியா இன்றும் கூட பெரும்பான்மை விவசாயத் தொழிலை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடாகவும் தனக்கு தேவையானவற்றை தானே விளைவித்துக் கொள்ளக்கூடிய திறமையோடு கூடிய நாடாகவும் இருப்பது நாம் செய்த நன்மையாலே. இத்தனை சிறப்புகள் கொண்ட விவசாயிக்கு பொங்கல் திருநாளை ஒட்டி ஒரு நாளை கடைபிடித்து அந்த நாளிலே எல்லா தரப்பு மக்களும் இவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய விவசாய தொழிலும் அதனுடைய சிறப்புகளையும் நினைத்து போற்றும் விதமாகத்தான் உழவர் தினமும் அதை ஒட்டியே காணும் பொங்கல் என்ற திருநாளும் கொண்டாடப்படுகிறது. பொங்கல் திருநாளின் நிறைவை குறிக்கும் விதமாய் இருக்கக்கூடிய உழவர் திருநாள், காணும் பொங்கல் திருநாளின் சிறப்புகளை பற்றி இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.